இந்த உலகத்தில் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விதமான ஸ்கேம் நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. ஒரு ஸ்கேமில் மக்கள் உஷாரானாங்கன்னா இன்னொரு ஸ்கேம் வந்து மக்களை எப்படி ஏமாற்றலாம் அப்படின்னு உட்காந்து யோசிக்கிறாங்க. அப்படி யோசிச்சுட்டு மக்களை ஏமாற்றிக்கிட்டே இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை தான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் சைபர் கிரைம் இது மாதிரி நடக்குதுல்ல, இதில் எத்தனை கோடி ரூபா சென்னை கோயம்புத்தூர்லாம் இழந்திருக்காங்க இந்த வருஷத்தில் மட்டும், அதையும் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் பாலாஜி பேசுகிறேன். சரி வாங்க அதை ஃபஸ்ட்லேருந்தே பார்க்க ஆரம்பிப்போம். முதல்ல வந்து ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு முன்னாடிங்க, சென்னையில் 74 வயசான ஒரு ஆள், அவங்க வந்து ரிட்டையர்டான ஒரு இன்ஜினியர், நல்லபடியாக வீட்டில் சந்தோஷமாக இருக்காங்க. ஓரளவுக்கு காசையும் சம்பாரித்து வச்சுருக்காங்க. நாட்கள் நல்லபடியாக போயிட்டுருக்கு, எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்படி போயிட்டுருக்கும் போது இவங்க ஃபோனுக்கு ஒரு கால் வருது. அங்கே எதிர்த்தாப்புல பேசுகிறவங்க சொல்கிறாங்க, சார் இது மாதிரி உங்கள் ஃபோன் வந்து டீஆக்டிவ் ஆக போகுது, அதாவது உங்கள் நம்பர் டீஆக்டிவ் ஆக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து ஏன் டீஆக்டிவ் ஆக போகுது அப்படின்னு யோசிக்கிறாரு. கடைசியாக வந்து சொல்கிறாரு, ஏன் டீஆக்டிவ் ஆக போகுது அப்படின்லாம் கேட்குறாரா. இவர் முதல்ல மனசில் தோணுது, வங்கி கணக்குக்கு தான் கொடுத்துருக்கோம், ஆதார் அட்டைக்கு தான் கொடுத்துருக்கோம், இன்சூரன்ஸுக்கு இது தான் கொடுத்துருக்கோம், எல்லாத்துக்குமே இது தானே கொடுத்துருக்கோம், என்ன பண்ணுறது, இது டீஆக்டிவ் ஆகிட்டுனா ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு அவங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க. அவங்க சொல்கிறாங்க, இந்த பாருங்கள் அந்த 9ன்னு இருக்குல்ல ஒரு நம்பரு, அதை நமக்குங்க இன்னும் டீட்டெயிலாம் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்துருக்காங்க. இவர் வந்து அந்த 9 பிடிச்சி அமுக்குறாரு. அமுக்கணுன்னே எதிர்த்தாப்புல பேசுகிறவங்க வந்து சொல்கிறாங்க, இது மாதிரி உங்கள் நம்பரு உங்கள் ஆதார் அட்டையை வச்சு பல வங்கி கணக்குகள் ஓப்பன் ஆகிருக்கு, இதனால தான் உங்கள் நம்பரை பிளாக் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. என்னங்க சொல்கிறீங்க, என் நம்பரில் என் அக்கௌண்ட்டு மட்டும் தான் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன், நீங்கள் என்னமோ புது புது கதையெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு அந்த 74 வயசான ஆள் சொல்கிறாப்புல. எதிர்த்தாப்புல பேசுகிறவங்க சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இது மாதிரி பல ஸ்கேம்ஸ் வந்து பண்ணியிருந்திருக்கீங்க, உங்கள் மேலே மும்பையிலையும் டெல்லி சைபர் கிரைம் ஆஃபீஸ்லேயும் கேஸ் இருக்குது, இந்த காலை நாங்கள் மும்பை போலீஸுக்கு மாற்றுறோம், நீங்கள் பேசிங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருக்காங்க. இப்படி சொன்னோன்னே இவருக்கு வந்து பதட்டம் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. என்னடா இது இப்படிலாம் சொல்கிறாங்க, நம்மளாம் யாரும் ஏமாத்தலையே, இவ்வளோ வங்கி கணக்கெல்லாம் நம்ம ஓப்பன் பண்ணலையே அப்படின்னு ரொம்ப பதட்டமாக இருக்கார். அங்கே வந்து மும்பை சைபர் கிரைமுக்கு வந்து காலை மாற்றுறாங்களா, அதாவது மாற்றுற மாதிரி வேற ஒருத்தவங்க பேசுகிறாங்க, அப்படி வந்து மாற்றுற மாதிரி பேசுகிறாங்க. சார் இது மாதிரி மும்பை கிரைம் ஆஃபீஸ் சைபர் கிரைம்லேருந்து பேசுகிறோம், நீங்கள் பல போலி வங்கி கணக்குகள் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க, ஃபெடெக்ஸ் கொரியர் மூலம் பல போதைப் பொருட்களை வந்து கடத்திருக்கீங்க, கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ஏடிஎம் கார்டு, நீங்கள் இவ்வளோ ஏடிஎம் கார்டு வந்து போலி ஏடிஎம் கார்டு வச்சுருக்கீங்க, நிறையா விஷயங்கள் நாங்கள் வந்து இப்போ பிடிச்சிருக்கோம், நீங்கள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் 2 மணி நேரத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி மும்பை சைபர் கிரைம் ஆஃபீஸுக்கு நீங்கள் வரணும், வந்தால் தான் உங்களை நாங்கள் கைது பண்ண மாட்டோம், இல்லாட்டி இப்போயே அங்கே கைது பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி மிரட்டியிருக்காங்க. இவர் வந்து ரொம்ப பயமாக இருக்கு இவருக்கு, என்னடா சொல்கிறாங்க, என்னதான்டா நடக்குது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சார் சார் இது மாதிரி நான் எந்த தப்பும் பண்ணல சார், என்கிட்ட எல்லாமே இருக்குது, நான் எந்த தப்பும் பண்ணல, ஒருவேளை என் ஆதார் அட்டையை வச்சு யாராவது தப்பு பண்ணியிருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்திருக்காங்க. கடைசியாக வந்து எதிர்த்தாப்புல பேசுனவங்க சொல்கிறாங்க, ஒன்றே ஒன்று, உங்களை கைது பண்ணக்கூடாது அப்படின்னா நீங்கள் வீடியோ கால் மூலம் எங்களை வந்து கனெக்ட் ஆகுங்க. உங்களை வந்து டிஜிட்டல் அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் எங்கேயும் வெளில போகாதீங்க, உங்களை சுற்றி நீங்கள் தனிமையில் வச்சிங்க, அதாவது ஃபுல்லாக வெளில யாரும் இல்லாத மாதிரிங்க, இவங்க மட்டும் தனியாக இருக்கிற மாதிரி டிஜிட்டல் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களாம் வீடியோ கால் மூலம். அந்த வீடியோ கால் மூலம் பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல அந்த ஸ்கேமர்ஸு, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இது மாதிரி சொல்கிறாங்க, உங்கள் வங்கி கணக்கில் பல விஷயங்கள் ஹவாலா மூலம் நீங்கள் பணம் அனுப்புறீங்க வெளிநாட்டுக்கு, அதை நாங்கள் செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நான் என்ன சார் பண்ணணும் அப்படின்னு இந்த 74 வயசான ஆள் கேட்குறாப்புல. அதுக்கு எதாப்புல பேசுகிறாங்க, என்ன தெரியுமா சொல்கிறாங்க, உங்கள் வங்கி கணக்கில் பல நீங்கள் ஏதாவது சேமித்து வச்சுருப்பீங்களா காசு, அதை எங்கள் எல்லாத்தையும் நாங்கள் ஒரு வங்கி கணக்கு தரோம், அதில் அனுப்பி விட்ருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவரும் பதட்டப்பட்டு அந்த காசு இவர் என்னென்ன சேமித்து வச்சுருக்காரோ அதெல்லாம் அனுப்புகிறாரு. கிட்டத்தட்ட 4.5 கோடியை தாண்டிங்க. ஆனால் எனக்கு ஒன்று புரியலை, 4.5 கோடி ஒரே அமௌண்ட்டில் ஒரே இதில் அனுப்ப முடியுமான்னு தெரில. ஏன்னா அவ்வளோ கோடி ரூபா நம்ம அனுப்புனது கிடையாதுல்ல. அதில் ஏதாவது எக்ஸ்பர்ட் நீங்கள் இருந்தீங்கன்னா சொல்லுங்கள், ஒரே வழியாக அனுப்ப முடியுமான்னு. 4.5 கோடி ரூபாயை அவர் வங்கி கணக்கு அனுப்பிடுறாரு, இவர் அனுப்பிடுறாரு. அவங்க வந்து சொல்கிறாங்க, இன்னும் அரை மணி நேரம், அரை மணி நேரத்துக்குள்ளே நாங்கள் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த பணத்தை ரிட்டர்ன் அனுப்பிடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. இவரே வந்து யோசிச்சிருந்துருக்கலாம், எப்படி நம்ம பணத்தை அவங்களுக்கு அனுப்புனா அதை செக் பண்ண முடியும்னு அவரே யோசிச்சிருந்துருக்கலாம். 4.5 கோடி ரூபாய்க்கு மேலே அனுப்பிட்டாரு. அந்த ஸ்கேமர்ஸு எடுத்துகிட்டு போட்டு நாமம் போட்டு போட்டாங்க. இங்கே ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே உட்காந்து யோசிக்கிறாரு, என்னடா அது இன்னமும் பணமே வரலையே, அரை மணி நேரம் ஆகுது, முக்கால் மணி நேரம் ஆகுது, ஒரு மணி நேரம் ஆகுது, புரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காரு, என்ன பண்ணுறதுனே தெரில. அப்போ அவர் ஐடியா வருது, சரி நம்மளை நாமம் போட்டாங்க அப்படின்னு கேஸ் கொடுக்கலாம் அப்படின்னு போகிறாரு. அங்கே போய் கேஸ் கொடுக்குறாங்க சைபர் கிரைம். அங்கே போலீஸ் வந்து ஒரு தனிப்படை அமைச்சு, உங்களுக்கு என்னென்ன கால் வந்துச்சு, நீங்கள் என்னென்ன சொன்னீங்க, உங்கள்கிட்ட அவங்க என்னென்ன சொல்லி உங்களை ஏமாத்துனாங்க அப்படின்னு எல்லாத்தையும் கேட்டு பயங்கர விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி பல விசாரணைக்கு அப்புறம் அந்த ஸ்கேமர்ஸு வில்லிவாக்கமும் ட்ரிப்ளிகன்லையும் இருக்காங்க அப்படின்னு வந்து தெரியுது. உடனே வந்து ஒரு டீம் போய் அவங்கள கைது பண்ணுறாங்க. கைது பண்ணதுக்கப்புறம் போலீஸுக்கு தெரிஞ்சது, இந்த கொள்ளையடித்த பணத்தை எல்லாம் ஹவாலா மூலம் வெளிநாட்டுக்கு அனுப்புகிறாங்க. அங்கே அனுப்புனதுக்கப்புறம் அந்த காசு இவங்களுக்கு வரணும் இல்லை, என்ன தெரியுமா பண்ணுறாங்க, அந்த காசை கிரிப்டோ காயின்ஸ் இருக்குல்லங்க, அது மூலம் அந்த ரிட்டன் இங்கே உள்ளூரில் வாங்கிறாங்க. பணத்தை வெளிநாட்டுக்கு அனுப்பிட வேண்டியது, அதை வந்து இங்கே காயின்ஸ் தான் மொபைலில் வந்து வாங்கிட வேண்டியது. சிம்பிளாக அப்படி வந்து கொள்ளையடிக்கிற காசை ஸ்கேம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதில் வந்து மாட்டவே இல்லை. இவர் கேஸ் கொடுத்ததுனால மாட்டிக்கிறாங்க. ஒட்டு மொத்தமாக 13 பேரை வந்து போலீஸ் வந்து கைது பண்ணுறாங்க. அப்படி கைது பண்ணும்போது 50 லட்ச ரூபா பணம், செல்ஃபோனு, லேப்டாப்பு, இது மாதிரி பல விஷயங்களை வந்து போலீஸ் வாங்கிறாங்க. எல்லாத்தையும் வந்து இது வந்து இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம் தாங்க. கைது பண்ணி இப்போ வச்சுருக்காங்க. நம்ம விசாரணை வந்து ஓடிக்கிட்டு தான் இருக்குது. 13 பேரை கைது பண்ணி. இதெல்லாம் என்ன சொல்கிறது அப்படின்னு தெரிலங்க. இது நான் உங்கள்கிட்ட சொன்னது ஒரே ஒரு கேஸ் மட்டும் தான் சொல்லியிருக்கேன். இது மாதிரி பல சம்பவங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதை தாண்டி இந்த ஜனவரிலேருந்து இந்த ஆகஸ்ட், இப்போ வந்து நவம்பர் நடந்துக்கிட்டு இருக்குல்ல, இந்த ஆகஸ்ட் வரைக்கும் மொதல் 8 மாதத்துக்குள்ளே சென்னையில் மட்டும் 1679 சைபர் கேஸ் வந்து கொடுத்துருக்காங்க மக்கள். இது மாதிரி என்ன தெரியுமா சொல்கிறாங்க போலீஸு, இது மூலம் 189 கோடி ரூபா மக்கள் இழந்திருக்காங்க அப்படின்னு ஒரு ஷாக்கிங்கான நியூஸையும் சொல்லியிருந்திருக்காங்க.
இதெல்லாம் யோசிச்சு பாருங்களேன், 189 கோடி ரூபா மக்களை ஏமாத்திருந்துருக்காங்க, மோசடி பண்ணியிருக்காங்க, உழைக்காமல் வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிருந்திருக்காங்க, அப்படி தான் சொல்லணும். அதை தாண்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா கோயம்புத்தூரில் சொல்கிறாங்க, இந்த வருஷம் மட்டும் 98 கோடி ரூபா இங்கே ஸ்கேம் நடந்திருக்கு, இவ்வளோ கேஸ் கொடுத்துருக்காங்க, 98 கோடி ரூபா ஸ்கேம் ஆகிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருக்காங்க. கோயம்புத்தூரில் உள்ள போலீஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது 2021 ஒட்டு மொத்தமாக இந்த சைபர் ஸ்கேம் நடந்ததில் 3 கோடி ரூபா தான் அப்போ போணுச்சான் கோயம்புத்தூரில் மட்டும். அதுக்கப்புறம் 2022 அடுத்த வருஷம் ஒரு 13 கோடி ரூபா ஸ்கேம் பண்ணியிருந்திருக்காங்க. அடுத்த வருஷம், அதாவது போன வருஷம் 48 கோடி ரூபா ஸ்கேம் பண்ணியிருந்திருக்காங்க. இந்த வருஷம் டபுளாக போட்டு 98 கோடி ரூபா ஸ்கேம் பண்ணியிருந்திருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் வந்து அந்த சைபர் கேஸ் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. எந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துக்கிட்டே இருக்குதோ அதே அளவுக்கு ஸ்கேம் பண்ணுறவங்களும் எப்படி இதை வந்து ஏமாற்றி பணத்தை பிடுங்கலாம், எப்படி அக்கௌண்ட்லேருந்து உள்ள காசை வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு மாற்றலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. போலீஸும் வந்து இப்படி உஷாராருங்க அப்படின்னு சொன்னாலும் இங்கே தான் பிரெயின் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, எப்படி ஏமாற்றலான்னு அது வழியாக ஏமாற்றிக்கிட்டே போயிட்டுருக்காங்க. இவ்வளோ கேஸ்லாம் வந்து பதிவாயிருக்கு அப்படின்னு சொன்னல, அந்த மக்கள்கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்லியிருந்திருக்காங்கன்னா, இது மாதிரி டிஜிட்டல் அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஸ்கேம் பண்ணுறது, அப்புறம் வந்து இந்த ஃபெடக்ஸ் கொரியர் மூலம் வந்து ஸ்கேம் பண்ணுறது, அதை தாண்டி வந்து இந்த திருமண அதில் ஸ்கேம் பண்ணுறது அப்படின்னு பல ஸ்கேம்ஸுங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோமில் ஸ்கேம் பண்ணுறது இப்படின்னு பல பேர் பல விதமாக சொல்லியிருந்திருக்காங்க. இது மாதிரி எங்களை இது மாதிரி ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு. இதெல்லாம் என்ன சொல்கிறது அப்படின்னே தெரிலங்க. மக்களை எப்படி ஏமாற்றலாம் அப்படின்னு அவங்க தனியாக கிளாஸ் போவாங்க போல். அந்த அளவுக்கு உழைச்சி சம்பாதிக்காமல் கொள்ளையடிச்சு சம்பாரிச்சிக்கிட்டு இருக்காங்க பல கோடி ரூபா. இது வந்து நம்ம இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் பேசிக்கிட்டு இருக்கோம். ஒட்டுமொத்த இந்தியா உலகம் ஃபுல்லாலாம் எடுத்தோம் அப்படின்னா கொள்ளையடிக்கிறவங்க எப்படி கொள்ளையடிச்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். ஒருத்தனை கைது பண்ணால் பின்னாடியே ஒருத்தன் உருவாகுறான், அவனை மாதிரியே ஸ்கேம் பண்ணுறது. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. சரி, இது ஒரு வாரமாக வச்சிருவோம், இந்த சம்பவத்தை முடிச்சிருவோம். உங்கள்ட்ட ஒன்று சொல்ல நினச்சேங்க. இன்றைக்கி எனக்கு பிறந்த நாளுங்க. ஒரு காலகட்டத்துலலாம் ஸ்டேட்டஸ் போடுறது இன்ட்ரெஸ்ட் இருக்கும், பல விஷயங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஆனால் இப்போ எல்லாம் ஒன்றுமே கிடையாது. வாழ்த்து வந்தது என்னமோ 2 பேர் 3 பேர் தான். ஆனால் அதுவே சந்தோஷம் தான். இதுவும் ஒரு ஜாலியாக தான் இருக்குது. ஆனால் உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. உங்கள்கிட்டேருந்து ஒரு வாழ்த்து 2 வாழ்த்து வந்தாலும் எனக்கு சந்தோஷம் தானேங்க. சரி, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்குவோம். இந்த ஸ்கேம்ஸை பற்றியெல்லாம் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.